ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவி ஸ்ரீ சூலினி தேவி சமேத ஸ்ரீ சரபேஸ்வரா சரணம். பாதங்கள் 8 உடையவரே, கரங்கள் 4 கொண்டவரே, சிறகுகள் 2 உள்ளவரே, நாசி கருடன் போல் உடையவரே.
காலால் நரசிம்மம் சாந்தி செய்வாய், காலாக்னி போன்ற காந்தி உள்ளாய், கங்கை சந்திரன் மான்மழு கரங்களில் ஏந்தி உள்ளாய்.
கருணை மனம் கொண்டவரே, கஷ்டங்கள் போக்கி அருள்பவரே, உலகத்தையே காத்து அருள்பவரே, எல்முல் தோன்றிய காப்பாயே.
பேராபத்திலிருந்து காப்பாயே, பெரும் நஷ்டத்திலிருந்து காப்பாயே, கொடும் நோயிலிருந்து காப்பாயே, சகல மங்களம் தருவாயே.
பூகம்பம் தீ விபத்தில் காப்பாயே, மண்மாறி இடியிலும் காப்பாயே, புயலிலும் மின்னலிலும் காப்பாயே, தீராத வியாதிகளை தீர்ப்பாயே.
அனைத்து இடரிலும் காப்பாயே, அனைத்து துயரிலும் காப்பாயே, அனைத்து துக்கத்திலும் காப்பாயே, கெட்ட கனவிலும் காப்பாயே.
அபமிருத்யு தோஷத்தில் காப்பாயே, பைத்தியம் விஷபயத்தில் காப்பாயே, பூத பிசாசு பயத்தில் காப்பாயே, பிரேத பயத்திலும் காப்பாயே.
விஷகிரக தோஷத்தில் காப்பாயே, புத்திர பௌத்திரரை காப்பாயே, சர்வசத்ருவிடமோ காப்பாயே, பட்சிராஜா என்னை காப்பாயே.
லலிதா சகஸ்ரநாமம் படிப்போரின் சத்ருக்களை சரபல் அழிக்கின்றார். ராகுகால வேளையில் துதிப்போமே, பைரவரின் அட்டகமும் படிப்போமே.
தீமை தரும் சக்திகளை அழிப்பாரே, பக்தர்க்கு அச்சமின்மை தருவாரே, போராட்டத்தில் வலிமையை தருவாரே, வாழ்க்கையை எதிர்கொள்ள அருள்வாரே.
அமாவாசை தினத்தில் வழிபடுவோமே, பௌர்ணமி நாளில் துதித்திடுவோமே, பிரதோஷ தினங்களில் புதிப்போமே, முழுமனதாய் சரணம் அடைவோமே.
சூலினி மணாளா சரணோ, பிரத்யங்கிர பகவானே சரணோ, பக்ஷிராஜா சரணோ சரணோ, சரபேஸ்வரா சரணோ சரணோ.